நான் முதல்வன் திட்டம் மூலம் U P S C முதல்நிலை தேர்வில் வெற்றி பெறுபவர்களின் எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகரித்திருப்பதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். சென்னை அண்ணா நகரில் சங்கர் ஐ ஏ எஸ் அகாடமியின் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து பேசிய அவர், அதிகாரம் கையில் வந்தால் அனைவருக்கும் நல்லது செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டார். கல்வியால் அதிகாரம் கிடைக்கிறது என்றால் கல்வித்துறை அமைச்சராக எனக்கு பெருமை என்று கூறினார். தமிழக அரசின் தூய்மை பணியாளர் நல வாரியத்தின் தலைவராக திப்பம்பட்டி ஆறுசாமி பதவியேற்றுக் கொண்டார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் தூய்மை பணியாளர் நல வாரியம், பழங்குடியினர் நல வாரியம் ஆகியவை செயல்பட்டு வருகின்றன. இதில் பதினான்காயிரம் பேர் உறுப்பினர்களாக உள்ள நிலையில் நல வாரியத்தின் சார்பில் அறிவிக்கப்படும் திட்டங்கள் மற்றும் உதவியை முறையாக கொண்டு சேர்ப்பதே இதன் நோக்கமாகும். இந்த நிலையில் தூய்மை பணியாளர் நல வாரியத்தின் தலைவராக திப்பம்பட்டி ஆறுசாமி பதவியேற்றுக் கொண்டுள்ளார். நல வாரியத்தில் பத்து லட்சம் உறுப்பினர்களை சேர்ப்பதே தன் நோக்கம் என அவர் தெரிவித்துள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.